இறை மக்களே வருக. திருப்பலிக்காகவே வருவதென்றழைக்கும்.
இறை பிரசன்னத்தை நாம் உணருவதற்காக ஆண்டவர்
இந்த அருளடையாளங்கள், திருவருட்சாதனங்களை பெறப்போகின்ற எல்லாரையும், மிக முக்கியமாக வெண்ணிற ஆடை அணிந்து
அப்படி உணர்கின்ற நாம் பேதமையை விட்டு விலகுகின்றோம். பாவங்கள், தீமை.
நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம். ஞானம் தனக்கு ஒரு வீட்டை கட்டியிருக்கின்றது. அதற்கென ஏழு தூண்கள். விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்தது. தன் தோழிகள் இங்கே வாருங்கள் என்று அறிவிக்கச் செய்தது. மதிக்கு
அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே,
வாழ்த்த பெறுவாராக. இப்படித்தான் வாசிக்க வேண்டும். வல்லமையோடு எடுத்துரைக்க வேண்டும். நாம் கேட்கும் போதே மக்கள் மனம் மாற வேண்டும்.
வாயிலும் சிலுவை அடையாளம் வரையப்படுகிறது. காது கேளாதோர் கேட்கவும், பேச இயலாதோர் பேச. சார்பாக பெற்றோர், ஞான பெற்றோர் பதில் சொன்னார். இப்போது உங்கள் சார்பாக நீங்களே பொறுப்புணர் அவனுடைய தீய கவர்ச்சிகளையும் விட்டுவிடுகிறீர்களா? விண்ணகத்தையும் மன்றாடுவோம். திருமுழுக்கில் நிலை வாழ்வுக்கு என ஏற்கனவே புதுப்பிறப்பு அடைந்து இறைவனின் சொந்த மக்களாக பெற்ற இவர்கள் மீது அவர் கனிவுடன் தூய ஆவியாரை பொழிவாராக. அந்த ஆவியார் தம் கொடைகளை நிறைவாக அளித்து இவர்களை உறுதிப்படுத்தி தம் அருள் பொழிவால் இவர்கள் இறைமகன் கிறிஸ்துவ
மணவாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாளெல்லாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும் மதிக்கவும் தயாராய் இருக்கிறீர்களா? கடவுள் உங்களுக்கு அருளும் குழந்தைகளை நீங்கள் அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் படிப்பினைக்கும் திரு அவையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா? உயிர்ப்பினாலும் நம்மை மீட்ட கிறிஸ்துவை நமக்கு நினைவுபடுத்துவதாக. அன்புள்ள சகோதரர்களே,
பறக்க வேண்டாம். பத்தி எல்லாம் கையில் வச்சிருக்கோம்னா ஏற்ற வேணாம். பத்தி இனிமேல் ஏற்ற வேண்டாம். அப்புறமா தனியாக ஏற்றி வேண்டிக்கணும். ஆண்டவரே, இப்பலி பொருட்களோடு உம் மக்களின்
ரெடி.